ஒ மறந்திருக்க ஒரு பொழுது விட்டு பொழுதும் விட்டுறிய மங்கத்தில அடஞ்ச மஞ்ச கெடங்கெடுத்து ஒரசி எம்மா இங்கு மங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி குடியிருப்போங்கு கிழிய வாடி வேடியே வாடிடிய சொல்லித்தாம் பாடி அழச்ச ஒ சொல்லு கேடி சாமத்திலவாரும்மா சாமந்திப்பு கோப்பட்டு பார்த்த எம்மா வந்த வழி போற சந்தனம் சந்தனங்க பூசணும் எனக்கு முந்த எங்க எனக்கு முத்தம் உனக்கு பாம்புல பூங்குயில சேதி பொண்ணு கேடு பொண்ணமா